சாய்ராம் வணக்கம். நான் மாரிமா சரவணன் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம நேற்றுக்கு வேல்மாறல் கூட்டுபிராத்தனை நடந்துச்சு இல்லையா, அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களோட கந்தரப்பம் எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு செய்முறை விளக்கமும் அந்த பதிவில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆறுமுக விளக்கு அப்படின்னால ஆறு தீபம் தான் ஏற்றுவோம். ஆனால் நீங்கள் என்னம்மா ஏழு விளக்கு ஏற்றுற அப்படின்னு சொல்லி கேட்டிங்களே, அந்த ஏழு விளக்கத்தோட சூட்சமும் அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்ற அற்புதமான விளக்கமும் இந்த பதிவில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மாலை ஒரு ஏழு மணிக்கு தான் பூஜையை வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு ஒரு நாள் முழுக்க வேலை ஆகிற மாதிரி இருந்ததுங்க. வீட்டு வேலைகள் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக ஆறே முக்காவுக்கு தான் வந்து தீபம்லாம் ஏற்றிட்டு இருக்கேன். நம்ம லைவ் ஆரம்பிச்சுட்டு நம்ம தீபம்லாம் ஏற்ற ஆரம்பிச்சோன்னா ரொம்ப அதிகமாக போகும். நேற்றுக்கே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் லைவ் போயாச்சு. ஆனால் அவ்வளோ நேரம் ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து ஃபுல் லைவுமே பார்த்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. உண்மையில சொல்லணும்னா நான் ரொம்ப சின்ன பொண்ணுங்க, எனக்கு தெரிஞ்சது தான் நான் செய்கிறேன். ஆனால் நான் செய்கிற பூஜையில் கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக செய்வேன். அது வந்து நீங்கள் எல்லாருமே உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. நான் வீட்டில் பூஜை செய்ய செய்ய நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே செய்திருந்தீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சில மந்திரங்கள்லாம் வந்து இன்னும் பிழையில்லாமல் படிக்கணும்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம மாதந்தோறுமே வர கிருத்திகையில் கூட்டுபிராத்தனை வைப்போம். இப்போ ஆறு நாட்கள் நம்ம விரதம் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஆறு நாட்கள் தொடர்ந்து வள்ளியம்மாவுக்கும் ஒரு தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தோம். அதனால தான் வள்ளியம்மாவுக்காக வேண்டி ஒரு தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா கந்தரப்பம், தேனும் தினைமாவும் வெத்தலை பாக்கு பழம் வச்சுருந்தேன். இந்த கந்தரப்பம் எப்படி செய்யணுன்ற செய்முறை விளக்கத்தோட ஒரு பதிவு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து லைவ்ல என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பிரசாதத்திலே கந்தரப்பமும் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்த கந்தரப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக சிறுபருப்பு, சும்மா கொஞ்சமாக வந்து வெந்தயம், இது எல்லாமே சேர்த்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம் ஊறக்கூடாது, எண்ணெய் நிறைய குடிச்சிரும். சரிங்களா? ஊறின அரிசி பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இனிப்பு வெல்லம் வந்து இடித்து வச்சுக்கோங்க. அந்த வெல்லம் போட்டு போட்டு நம்ம நல்லா அரைச்சோன்னாவே நல்லா நைஸாக மசிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. தண்ணியெல்லாம் தவறி கூட ஊற்றிடாதீங்க. அரைச்சி எடுத்ததில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து தேங்காய் நல்லா திருவி போட்டுக்கிட்டு ஒரு பிஞ்சளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா எந்த இனிப்பு சேர்த்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும்ல, அது போட்டுக்கோங்க. ஆப்ப சோடா தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா கரைச்சிக்கோங்க. இதுதாங்க பதம். இதுக்கு மேலே ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, எண்ணெய் வந்து நிறைய குடிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்று அல்லது ரெண்டு விடுங்க. நிறைய விட்டிங்கன்னா அப்படியே ஜாயிண்ட் ஆகிடும், அதுக்காக சொல்கிறேன். நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக ஊற்றி எடுங்க. ஏன்னா கீழே ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். சரிங்களா? நான் வந்து ஒன்று ஊற்றி எடுத்துட்டு திருப்பி போட்டேன்னா அதில் அழகாக ஸ்மைலி தெரிஞ்சுது. ஓ பரவாயில்ல, முருகருக்கு வந்து இது ரொம்ப பிடிச்ச பிரசாதன்றதுனால ஸ்மைலியாக ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எடுத்துக்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. அழகாக செஞ்சு எடுத்து தான் இந்த கந்தரப்பம் தான் வந்து நேத்திக்கு கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு படைச்சேன். அன்னைக்கு மறக்காமல், அதாவது தைப்பூசத்தன்னைக்கு மறக்காமல் இதை செய்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் படையல் வைங்க. கூட்டு பிரார்த்தனையில் எல்லாருக்காகவும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேண்டுதல், திருமணமாகணும், குழந்தை பாக்கியம்னு ஒவ்வொருத்தருக்காக வேண்டி நம்ம திருப்புகழ் சொல்லி எல்லாமே படித்தோம். ஆனால் ரொம்ப பர்டிகுலராக வந்து இந்த பில்லி சூனியத்தால் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக வேண்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்தோம் இல்லையா? அதே போல் அடுத்த முறை நம்ம செய்ய போகிறது வந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதாங்க. என்னென்னா, நீங்கள் பில்லி சூனியத்துக்காக சொன்னீங்க, நான் இல்லைன்னு சொல்லலாமா, ஆனால் அதை விட இந்த ஆட்டிசமானால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்காக வேண்டி இதுக்கப்புறம் இந்த மாதிரி குழந்தைங்க பிறக்காத மாதிரி முருகப்பெருமான்கிட்ட நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கணுமா அப்படின்னாங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். நம்ம அடுத்த முறை கூட்டு பிரார்த்தனையில் வந்து இந்த ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்காக வேண்டி நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து வேண்டிப்போம். இன்னொரு ஒரு பிரார்த்தனையும் செய்திருந்தேன். அதாவது சம்யுதான்ற ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய ஒரு நோய் வந்திருக்கு. தோல் முழுக்கவே சும்மாவே சாதாரணமாக அப்படி அழுத்தி பிடிச்சா கூட அந்த தோல் வந்து வழட்டிட்டு வந்துடுது. அந்த குழந்தை வந்து எல்லா குழந்தைய மாதிரி நான் இருக்க முடியலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு அந்த குழந்தை. நான் அதை சொல்லியிருந்ததும் எல்லாரும் அந்த குழந்தைக்காக வேண்டிக்கிட்டீங்க. தனிப்பட்ட முறையிலே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அந்த குழந்தைக்காக வேண்டி எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அது ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருந்தது எனக்கு. சரி பரவாயில்ல, நம்ம வீட்டு குழந்தை போலவே வந்து எல்லாருமே அது வருத்தப்பட்டு அது சரியாயிடணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்க. அதில் ஒரு அம்மா வந்து பன்னீர் இலை விபூதி வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் முருகான்னு அவங்க வீட்டில் வேண்டிக்கிட்டே இருக்கும்போது முருகர் மேலேருந்து பூ விழுந்துச்சான். அதனால் அந்த குழந்தைக்கு பன்னீர் இலை விபூதி கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க அம்மா கிட்ட நான் சொல்லியிருக்கேம்மா, திருச்செந்தூர் போனால் கண்டிப்பாக குழந்தைக்கு அந்த விபூதி வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். இன்னொரு ஒரு சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நோயால் பாதிக்கப்படுறாங்கன்னா பிறவி பிணியின் காரணமாக தாம்மா இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும். ஏன்னா இப்போ வந்து சரிப்படுத்தவே முடியாது, எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இந்த மாதிரி நோய்கள் குணமடைகிறதுக்குன்னு ஒரு திருப்புகழ் இருக்குமா, தீராத பிணியை தீர்க்கக்கூடிய ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழை அவங்க அம்மாவையும் அந்த குழந்தையுமே கூட படிக்க சொல்லுங்க. கூடிய விரைவில் முருகப்பெருமான் வந்து அந்த குழந்தைக்கு அந்த நோயை வந்து குணப்படுத்திடுவார், அந்த நோய்க்கு உண்டான மருந்தையும் அவர் வந்து காமிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமா நிச்சயமா முருகப்பெருமான் நினைத்தால் இது என்ன, இதை விட இன்னும் பல அற்புதங்கள் அவர் நிகழ்த்துவார். அந்த திருப்புகழ் என்னன்றதை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இது போல நோயில் இன்னும் கூட கொடிய நோயில் வந்து அனுபவி அனுபவிச்சுட்டு இருக்கீங்க வலி வேதனையை அப்படின்னா அப்போ நம்மளுடைய பிறவி பிணியின் காரணமாக தான் வந்து இதெல்லாம் இந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றதுக்கு காரணம். அதனால் இந்த திருப்புகழை கொடுக்குறேன், அதை மனசார படிச்சுட்டு வர்றது நல்லது. பேரூர் திருத்தலத்திற்கான திருப்புகழ். தீரா பிணி தீர சீவா துமஞான ஊராட்சியதான ஓர்வாக்கு அருள்வாயே, பாரோர் கிரைசேயே பால கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. தீரா பிணி தீர இந்த திருப்புகழை படிக்கிறது ரொம்பவே சிறந்தது.
சரி, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த இந்த கேள்வி என்னென்னா, இந்த ஏழு விளக்கு நான் ஏற்ற என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு அம்மா தான் சொன்னாங்க. அவங்க பேர் விஜயம்மா, மதுரையில் இருக்காங்க. அம்மாவுடைய குடும்பத்தை பற்றி நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். அவங்க வந்து முருகனுக்கே அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். விஜய் அம்மாவுடைய அப்பாவுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா மலைச்சாமி சித்தர். பழனி ஆண்டவன் அப்படின்றதே அவங்க வந்து அப்படியே ஊன் உருக உள்ளம் உருக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். பழனி ஆண்டவர்கிட்ட அவர் அப்படி பேசுவாராம். நான் முன்னதே சொன்னது போல தான் அவர் எடுக்காத காவடியே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா விதமான காவடியுமே எடுத்து முருகனுக்கே அர்ப்பணித்து இருக்கக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அம்மா வந்து எனக்கு சொன்னாங்க, என் அப்பா எனக்கு சொல்லி நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன், எங்களை தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நாங்கள் இந்த மாதிரி ஒரு தீபம் சொல்லி ஏற்றிக்கிட்டு இருக்கோம், அதன் மூலமாக நிறைய பலன் அடைஞ்சிருக்கோமா, அதை தான் நான் உனக்கும் சொல்கிறேன் அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றுறீங்கல்லம்மா, அந்த ஆறு விளக்கு எதுக்காக ஏற்றுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு போட்டு ஏற்றுறோமா, இது முருகனுக்கே உரிதான ஒரு எண்ணிக்கை இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். அது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லமா. ஆனால் அந்த ஆறு தீபமானது கார்த்திகை பெண்களை குறிக்கும். முருகப்பெருமானை தூக்கி எடுத்து வளர்த்ததே அவங்க தான் இல்லையா? அதனால் அவங்களுக்கு நாம் வந்து நன்றி சொல்கின்ற வகையில் தான் இந்த ஆறு தீபமானதை ஏற்றுறோம். அப்போ முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன ஏற்றுறீங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அம்மா, இந்த ஆறு தீபம் வெற்றிலை தீபம்ன்றதே இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வருஷம் தாங்க போடுறேன் இந்த தீபமானது எனக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் போடவே இல்லை. முருகனுக்கு மாவிளக்கு போட்டிருக்கேன், அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த ஆறுமுக விளக்கு, அந்த வெற்றிலை தீப விளக்குலாம் இப்போ தான் வந்து யூடியூப் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றரை ரெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட நம்ம போடுறோம் இல்லையா? இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம ஏற்றுனது கிடையாதுன்றதுனால அதை பற்றி எனக்கு அதிகமாக தெரியலம்மா அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அம்மா சொன்னாங்க, அம்மா நீங்கள் ஆறு விளக்கு தாராளமாக ஏற்றுங்க, ஆனால் நடுவில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. நடுவில் ஏற்றுற விளக்கு முருகனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் சிலையோ ஃபோட்டோவோ வச்சுருப்போம் இல்லையா, இந்த சாமியை பார்த்தா மாதிரி முருகரை பார்த்தா மாதிரி நீ ஏற்றுங்க. அப்போது அந்த தீபத்தில் தான் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். அந்த தீபமானது நீங்கள் ஏற்றிட்டு முருகன்கிட்ட என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பாரு. அந்த தீபச்சுடரில் முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து பேசுவார். நீங்கள் அதை வந்து மனப்பூர்வமாக நீ இந்த தீபத்தை ஏற்றிட்டு பாருமா, உனக்கு அதை புரியும் அப்படின்னாங்க. சரி, நான் அம்மா சொன்னது போலவே சர்க்கோணம் கோலம் போட்டுக்கிட்டேன். வெற்றிலை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு காம்பை கிள்ளிட்டேங்க. சந்தன குங்குமம் வச்சு ஆறு அகல் விளக்கு சுற்றி வச்சுட்டேன். நடுவுலையும் ஒரு வெற்றிலை வைத்து முருகப்பெருமானை நினச்சி அதில் வந்து நெய் போட்டு திரி போட்டு வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நெய் தீபம் ஏற்றுறது சிறப்பானதுன்னு சொன்னாங்க. இந்த ஆறு விளக்கும் நம்ம சாதாரண எண்ணெய் விட்டு ஏற்றினாலும் நடுவில் ஏற்றக்கூடிய முருகப்பெருமானுடைய விளக்கு மட்டும் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதே போலவே வந்து அழகாக ஆறு விளக்கு ஏற்றிட்டு நடுவில் வந்து தீபம் வந்து ஏற்றிட்டு முருகப்பெருமான்கிட்ட வந்து, முருகா நீ என்ன கொடுத்தாலும் சரி, நீ எனக்கு வந்து எப்போ நான் பூஜை பண்ணாலும் நீ ஏற்றுப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீ எனக்கு எப்படி காட்சி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லி நான் முதல் வார செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து மூன்று வாரம் நம்ம ஏற்றிட்டு அதன் பிறகு உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் மூன்று வாரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அழகாக வந்து ஏற்றி முடிச்சது முருகப்பெருமான் உண்மையிலேயே எனக்கு காட்சி கொடுத்தார். மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஏன் இந்த வெற்றிலை தீபம் வந்து ஒரு நெய் போட்டு நம்ம வந்து ஏற்ற சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நெய்யுடைய வாசமும் அந்த வெற்றிலையுடைய வாசனமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த பூஜை அறையில் நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் அமர்ந்து இருக்கலாமா அப்படின்ற ஒரு உணர்வு தான் வந்து தருது. நீங்களும் அதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு விசேஷங்க நெய் தீபமும் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது அவ்வளோ ஒரு விசேஷம். முருகப்பெருமான் எனக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படின்னா, அந்த தீபம் வந்து நம்ம முருகரை பார்த்தா மாதிரி தானே ஏற்றணும். அப்போ நான் அந்த தீபச்சுடரில் பார்க்கும்போது நான் விளக்கு குளிர வைக்க வரும்போது மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் போல் காட்சி கொடுத்தாரு. எனக்கு வந்து இது நான் ரொம்ப பெருசு பண்ணிக்கல, பரவாயில்ல, அந்த இந்த பிறை போல் பார்க்குறதே ரொம்ப விசேஷம் இல்லையா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் விளக்கு குளிர வச்சுட்டு முருகா நீ எனக்கு எப்படி காட்சி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நான் வந்து அதை பெருசு பண்ணிக்கவே இல்லை. உடனே என்னை வந்து இங்கே பாரு இங்கே பாருன்னு ஒரு உணர்வு என்னன்னு பார்க்கனா, அந்த தீர்த்தமை போல் அந்த பாத்திரத்தை பார்க்குறேன், நான் உனக்கு பிறை போன்ற உனக்கு காட்சி கொடுத்தேன், நீ எதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறியேன்ற மாதிரி அந்த நம்ம பச்சை கற்பூரம் போடுவோம் பார்த்தீங்களா, அது அப்படியே பிறை போன்ற ஒரு வடிவம் எனக்கு அங்கேயும் காட்சி கொடுத்தார். அப்போ தான் என்னால் அதை உணர முடிஞ்சுது. அவர் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக காட்சி கொடுக்குறார். அதை நம்ம எல்லாரும் உணர்ந்துட்டு தான் இருக்கிறோம் இல்லையா. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. மூன்று வாரம் ஏற்றி முடிச்சதும் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதை தான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கிட்டேன். சரி, இப்போ உங்களில் இருக்கிற ஒரு சில டவுட் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுறேன். இது நம்ம வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் மட்டுமே இந்த தீபமானதை ஏற்றினாலே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து இப்போ அகல் விளக்கு தான் வைக்கணுமா, நம்மக்கிட்ட ஓம் விளக்கு இருக்குங்க அதை வைக்கலாமான்னு கேட்குறீங்க. நானுமே கூட முதல் வாரம் அப்படி தான் வச்சுருந்தேன். அதனால் சுற்றி ஆறு விளக்கு ஏற்றிருங்க. நடுவில் வைக்கக்கூடிய விளக்கு ஓம் விளக்கு நீங்கள் ஆல்ரெடி ஏற்றிட்டு போல அந்த விளக்கே கூட வைங்க. ஆனால் முருகப்பெருமானை வந்து பார்த்தா மாதிரி பா அதாவது அந்த தீபச்சுடர் வந்து முருகப்பெருமானை பார்க்கணும். அது வந்து சிலையாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட படமாக இருந்தாலும் ஏற்றக்கூடிய அந்த தீபமானது முருகப்பெருமானை பார்த்தா மாதிரி நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது முழு பலனை வந்து நமக்கு தரும். ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட முறையிலான கருத்து. நான் வந்து இந்த பூஜை செய்து எனக்கு பலன் கிடைச்சிருக்கு, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் மற்றபடி இதை நீங்கள் செய்தே ஆகணும், நீ என்னம்மா புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே ஏதோ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதில் நீ சொல்கிறதும் ஒன்றா அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைக்கிறீங்கன்னா அது உங்களுடைய கருத்துங்க. உங்களுடைய கருத்தில் நான் என்றைக்குமே வந்து குறுக்க நிற்கலை. இதே போல் இது எங்களுடைய வழிபாடு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் செய்கிறோம். இது இந்த வழிபாடு முறையை பிடிச்சிருக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யுங்க. ஆல்ரெடி இது நான் பிரம்ம முகூர்த்த குரூப்பில் சொல்லி நிறைய பேர் வந்து தீபம் ஏற்றிட்டு தான் இருக்காங்க. அந்த பலனை நாங்கள் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். முருகப்பெருமானை நினச்சி ஒரு தீபமானது அவரை நோக்கி ஏற்ற போகிறோம், அவ்வளோதானே. ஆனால் அது இவ்வளோ அதீத பலன்கள் தரும் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருந்தது. இந்த பதிவில் உங்ககிட்ட நிறைய தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளை ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.